Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, வாழைத்தண்டு. வாழை அப்படின்னா நம்ம தமிழர்களோட அடையாளம் மாதிரி. எல்லா ஊர்லேயும் எத்தனை பண்டிகை, கல்யாணம், சடங்கு எது வந்தாலும் வாழை இல்லாமல் நடக்காது. வாழைப்பழம் சாப்பிட்றதுக்கு, வாழை இலை சாப்பாடு பரிமாறுறதுக்கு, வாழையோட வேறு மருந்துக்கு, வாழைத்தண்டு ஆரோக்கியத்துக்கு. வாழை தான் முழுசாக உபயோகப்படுற ஒரே தாவரம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வாழை நம்ம வாழ்வோட அடையாளம்னு சொல்லி வச்சுருக்காங்க. இந்த வாழைத்தண்டு எளிமையாக கிடைக்கும். இதோட பலன்களை குறித்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இதில் பலவித நோய்களை குணப்படுத்துகிற தன்மை இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த வாழைத்தண்டோட ஆரோக்கிய நன்மைகள், இதை எப்படி சாப்பிடணும், யாருக்கு நல்லது, யாருக்கு பாதிப்பு, இதில் என்னென்ன பக்க விளைவுகள் இருக்குன்றதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழை மரம் இது ஒரு பொருள் சற்றும் வீணாகாமல் நம்ம எல்லாராலையும் பயன்படுத்த முறை ஒரு வாழை மரம். இதில் வாழை இலை, வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம்னு எல்லாமே நிறைவான நன்மைகளை தரக்கூடியது. இந்த வாழை மரத்தோட ஒவ்வொரு பகுதியும் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார நன்மைகளால் நிறைஞ்சிருக்கு. வாழை இலையில சாப்பிட்றதன் மூலம் செரிமானம் சீராகும். வாழைப்பழங்கள் பொட்டாசியம் மற்றும் வைட்டமின்களோட ஒரு சிறந்த மூலம்னு கருதப்படுது. வாழைப்பூ நீரிழிவு மற்றும் வயதான எதிர்ப்பு குணங்களுக்கு நன்மை செய்யுது. இந்த வாழைத்தண்டு நார்ச்சத்து அதிகமாக நிறைஞ்ச ஒரு பொருள். புண்கள் அல்லது வயிற்றில் அமிலத்துக்கு சிகிச்சை அளிக்க இது உதவியாக இருக்குது. வாழைப்பழங்கள் போன்ற வாழைத்தண்டுகளும் பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் B6 போன்றவற்றை கொண்டிருக்கு. இது உடலில் ஹீமோகுளோபின் மற்றும் இன்சுலின் உற்பத்தியை மேம்படுத்துது. இது தசைகள் சேதமில்லாமல் அதோட வளர்ச்சிக்கு உதவுது. வாழைத்தண்டு கூட்டாகவோ பச்சையாகவோ சாலட் மாதிரி செஞ்சோ பொரியலாக்கியோ எளிதான முறையில் சாறாக்கியோ குடிக்கலாம். இந்த வாழைத்தண்டு உடலுக்கு செய்யும் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வாழைத்தண்டு சிறுநீர் பாதை மற்றும் நோய் தொற்றுக்களுக்கு சிகிச்சை அளிக்க ஒரு மிகச்சிறந்த இயற்கை உணவுன்னு சொல்லப்படுது. இந்த வாழைத்தண்டில் விட்டமின் B6 மற்றும் பொட்டாசியம் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டயூரிக் பண்புகளும் இது கொண்டிருக்கு. சிறுநீரக கற்களால் வலி மிகுந்த உபாதையை அனுபவிக்கிறவங்களா இருந்தால் இந்த வாழைத்தண்டு சாறை குடிக்கிறதன் மூலம் சிறுநீரக கற்கள் கரைஞ்சி வெளியேறக்கூடும். இதை அவ்வப்போது சேர்த்து வந்தால் சிறுநீரக கற்கள் உருவாவது தடுக்கப்படும். சிறுநீர் பாதை நோய் தொற்று காரணமாக உண்டாகும் வலி அசௌகரியங்களுக்கு இது ஒரு சிறந்த நிவாரணியாக செயல்படுது. சிறுநீரக கோளாறுகளை தடுக்க வாழைத்தண்டு முதன்மையாக செயல்படுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. வாழைத்தண்டில் வைட்டமின் B6 அப்படின்ற உயர்ந்த சத்தை தன்னுள் கொண்டு இருக்கு. இது உடலில் இரும்பு சத்து மற்றும் ஹீமோகுளோபின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவியாக இருக்குது. வாழைத்தண்டு பொட்டாசியத்தோட இணைக்கப்பட்டிருக்கு. இது கொழுப்பு மற்றும் உயர் ரத்த அழுத்தத்துக்கு சிகிச்சை அளிக்க உதவும். இந்த வாழைத்தண்டை அவ்வப்போது சேர்த்து வருவதன் மூலம் உடலில் அதிக ரத்த அழுத்தத்தை கொண்டிருக்கிறவங்க அதை கட்டுக்குள் வைக்கலாம். குறைஞ்சது உடலுக்கு இரத்த அழுத்த பிரச்சனையால் உண்டாகும் விளைவுகள் அபாயத்தை குறைக்க செய்யும். இன்றைய காலத்தில் பலரும் எதிர்கொள்ளும் பிரச்சனை இதுதான். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரை எல்லாருமே அவ்வப்போது வயிற்றில் சுரக்கும் அமிலத்தால் அவதிப்படுறாங்க.
அமிலத்தன்மையோட உங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை இருந்தால் இந்த வாழைத்தண்டு சாறு உடலில் அமிலத்தன்மை அளவை கட்டுப்படுத்த செய்யுது. அமிலத்தோட சமநிலையை மீட்டிருக்க உதவக்கூடும். மேலும் அமிலத்தன்மையால் நெஞ்செரிச்சல் மற்றும் அசௌகரியம், வயிறு எரியும் தன்மை போன்றவற்றுக்கு இது நிவாரணம் அளிக்க செய்யுது. இந்த வாழைத்தண்டோட சாறு உடல்ல இருக்கும் நச்சுக்களை வெளியேற்ற உதவுது. இது சிறந்த டயூரிட்டிக் பண்புகளை கொண்டிருக்கிறதால உடல்ல இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றுது. உடலை சுத்தம் செய்வதோடு முக்கியமாக குடல் இயக்கத்தையும் மேம்படுத்துது. இது நார்ச்சத்தும் நிறைஞ்சிருக்கிறதால குடல் இயக்கங்கள் சீராகுது, செரிமானம் மேம்படுது, மலச்சிக்கல் வராமல் தடுக்குது. வாழைத்தண்டுகளில் இருக்கிற வைட்டமின் B6 haemoglobin மற்றும் இன்சுலின் உற்பத்திக்கு உதவுது. இந்த வாழைத்தண்டு லெக்டின், இன்சுலின் என என்சைம்களை ஊக்குவிக்குது. உடல் கொழுப்புல செல்கள் விரிவடைவதை இது கட்டுப்படுத்தவும் செய்யுது. சிறு வயதுல இருந்தே வாழைத்தண்டை அப்பப்போ சேர்த்து வந்தோம்னா அதன் மூலம் நீரிழிவு அபாயத்தை குறைக்க முடியும். குறிப்பாக நீரிழிவு அபாயத்தை இருக்கிறவங்க வாழைத்தண்டை சேர்க்கிறதன் மூலம் நீரிழிவு அபாயத்திலேருந்து விடுபட முடியும். இதில் சர்க்கரை இல்லை அப்படின்றதால இதன் சாறு ரத்தத்தில் சர்க்கரை அளவை உயர்த்தாது. குறைந்த கிளைசிமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது நீரிழிவு இருப்பவங்க அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். உண்மையில எடை இழப்புக்கு இந்த வாழைத்தண்டு ரொம்பவே சிறந்ததுன்னு சொல்லலாம். அப்படி சொல்கிறதை விட இந்த வாழைத்தண்டை சாப்பிட்றதன் மூலம் எடை அதிகரிப்பு பிரச்சனையே உண்டாகாது அப்படின்னு சொல்லலாம். வாழைத்தண்டு அதிகம் நார்ச்சத்து உள்ளடக்கத்தை கொண்டிருக்கு. இந்த உணவை நம்ம அடிக்கடி எடுத்துக்கொள்றதன் மூலம் சிறந்த எடை இழப்பு சாத்தியமாகுது. நார்ச்சத்து உடல்ல உயிரணுக்களின் சேகரிக்கப்படும் சர்க்கரை மற்றும் கொழுப்புகளோட அளவை குறைக்க செய்யுது. இது வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துது. மிக குறைஞ்ச கலோரிகள் கொண்டிருப்பதால இதை தினசரி ஒரு கப் அப்படின்னு திட்டமிட்டு எடுத்துக்கொண்டா எடை அதிகரிப்பு எப்பவுமே கிடையாது. இந்த வாழைத்தண்டு நீர்ச்சத்து, நார்ச்சத்து நிறைஞ்சது. உடலுக்கு குளிர்ச்சியை தருது, ஜீரணத்தை சீராக்கும், சிறுநீரகத்துக்கு நல்ல சக்தி அளிக்கும், உடல் எடை குறைக்க உதவியா இருக்கும். நம்ம ஊர்ல எப்போ பக்குவசாமி எண்ணினாலும் தட்டுல வாழைத்தண்டு கூட்டு கண்டிப்பா வரும். ஏன்னா சாப்பாடு முடிச்சதும் உடல் லேசா இருக்கணும்னா அதுக்கு இந்த வாழைத்தண்டு ரொம்பவே உதவியா இருக்கும். ஜீரண ஆரோக்கியத்துக்கு நல்லது. வாழைத்தண்டுல நார்ச்சத்து அதிகமாக இருக்கு. இதனால மலச்சிக்கல் சரியாகும், வயிறு ப்ளோட்டிங் குறையும், குடல் சுத்தமாகும், சாப்பாடு சுலபமாக ஜீரணமாகும். பெருமளவு காரம் எண்ணெய் சாப்பிட்டா பிறகு இந்த வாழைத்தண்டு துவையல் சாப்பிட்டா உடம்பு குளிர்ச்சி அடையும். நம்ம ஊர்ல பாட்டி தாத்தா சொல்லுவாங்க, சிறுநீர்ல கல் இருந்தா வாழைத்தண்டு சாறு குடிச்சா கரையும்னு. இது விஞ்ஞான ரீதியிலும் உண்மைதான். வாழைத்தண்டு நீர் குடிச்சா சிறுநீரக கற்கள் சிறியதாகி இயற்கையாகவே வெளியேற இது உதவியா இருக்கும். இப்போ எல்லாரும் டயட் பண்றாங்க. எடை குறைக்க எத்தனை ஜிம், பவுடர், எவ்வளோ கஷ்டம். ஆனால் நம்ம முன்னோர்கள் சுலபமாக வாழைத்தண்டு சாப்பிட்டுட்டு உடம்ப சீராக வச்சுட்டு இருந்திருக்காங்க. வயிறு நிறைவாக இருக்கும், பசி அதிகமாக வராது, கொழுப்பு சேராமல் தடுக்குது. ஸோ எடை குறைக்க நினைக்கிறவங்க அவங்களோட டயட்டில் கண்டிப்பாக இந்த வாழைத்தண்டை சேர்த்துக்கோங்க. வாழைத்தண்டில் பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதால ஹை பிபி குறையும், ரத்த ஓட்டம் சீராகும், இதய நோய் அபாயம் குறையும். மருத்துவ ரீதியிலாகவே வாழைத்தண்டு ஹை பிளட் ப்ரெஷருக்கு நல்ல இயற்கை மருந்துன்னு தெரிய வந்திருக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கு பசி கட்டுப்படுத்துறது ரொம்பவே முக்கியம்.
இந்த வாழைத்தண்டு சாப்பிட்டா சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும். இன்சுலின் வேலை நன்றாக நடக்கும். ஆனால் அளவு அதிகமாக சாப்பிடக்கூடாது, இல்லைனா பிளட் சுகர் லெவல் திடீர்னு குறையலாம். இந்த வாழைத்தண்டு சாப்பிட்டா வாந்தி, குமட்டல் குறையும், ரத்த சோகை தடுக்கப்படும், ஜீரண பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்ப்ப காலத்தில் எந்த உணவையும் அதிகமாக சாப்பிடக்கூடாது. மருத்துவர் ஆலோசனை ரொம்பவே அவசியம். இந்த வாழைத்தண்டு சாறு ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க்னு சொல்லலாம். உடலில் இருக்கிற நச்சுக்கள் வெளியில் வரும். லிவர், கிட்னின்னு இது எல்லாமே நல்லா வேலை செய்யும். சோர்வை குறைக்கும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்குது. எல்லா உணவுக்கும் நல்ல பக்கம் கெட்ட பக்கம்னு ரெண்டு இருக்கும். அதுபோல் வாழைத்தண்டுக்கும் பக்க விளைவுகள் இருக்குது. அதிகமாக சாப்பிட்டா வாயு, ப்ளோட்டிங் வரும். ஒரு சிலருக்கு வயிற்று வலி உண்டாகும். சிறுநீரக நோயாளிகள் சாப்பிடக்கூடாது. பொட்டாசியம் அதிகம் இருக்குது. ஸோ சிறுநீரக கல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கர்ப்பிணிகள் அதிகம் சாப்பிட்டா சிரமம் தரலாம். நீரிழிவு நோயாளிகள் அதிகம் சாப்பிடக்கூடாது. பிளட் சுகர் குறையலாம். சமைக்காமல் சாப்பிட்டா வயிற்று கலக்கம் வரும். இந்த வாழைத்தண்டை எப்படி சாப்பிடலாம்? நம்ம ஊரில் நிறைய வகைகள் இருக்குது. வாழைத்தண்டு துவையல், வாழைத்தண்டு கூட்டு, வாழைத்தண்டு மோர்க்கறி, வாழைத்தண்டு ஜூஸ். ஜூஸ் பண்ணும்போது சிறிது எலுமிச்சை, சிறிது சுக்கு போட்டால் இன்னும் ருசி அதிகரிக்கும். இந்த வாழைத்தண்டு நம்ம உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை உணவு. உடலை சுத்தமாக்கும், ஆரோக்கியமாக வச்சு கொடுக்கும், பல நோய்களுக்கு இயற்கை மருந்தாக இருக்கும். ஆனால் அளவு தெரிஞ்சு சாப்பிடணும். பக்க விளைவுகள் நினச்சி கவனமாக இருக்கணும். உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொன்னதற்கு வாழைத்தண்டு ஒரு உதாரணம். உங்களில் எத்தனை பேர் வாழைத்தண்டு சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.